வணக்கம். அருணகிரிநாதர் அருளிய கந்தரநுபூதி நாற்பத்தி ஒன்பதாம் பாடல். தன்னந்தனி நின்றது தானறிய இன்னம் ஒருவருக்கு இசைவிப்பதுவோ மின்னும் கதிர்வேல் விகிர்தா நினைவார் கிண்ணம் களையும் கிருபைசூழ் சுடரே. பேரின்பப் பொருள் எவ்வாறு எடுத்துரைப்பது? தன்னந்தனி நின்றது, ஒரு சார்பும் இல்லாது தனித்து விளங்கும் பொருள். இத்தன்மையது என்று அறிய இன்னம் ஒருவருக்கு இசைவிப்பதுவோ, பின்னும் எடுத்து வேறு ஒருவருக்கு சொல்ல இயலுமோ? மின்னும் கதிர்வேல், கதிர்வேல் என்றாலே ஒளி வீசும். மின்னும் கதிர்வேல் ஒளி வீசும் கதிர்களை கூடிய வேலை ஏந்திய விகிர்தா. விகிர்தா என்றது வேறுபாடு உடையவன், வேறு வேடங்களை அணிபவன். குமரன், கிழவன், வேங்கை மரம், வண்டு, வேடன், செட்டி ஆகிய வேடங்களை பூண்டவன். முருகன் செட்டி வேடம் பூண்டு வளையல் செட்டியாக வள்ளி குரத்தியிடம் சென்று மகிழ்ந்தான் என்று புராணம் சொல்கிறது. செட்டி வடிவை கொடிதினை புனம் திர் சிறு குரப்பெண் அமளிக்குள் மகிழ் செட்டி குரு வெற்பிலுற என்று திருவேரகம் கூறுகிறது. சுவாமிமலையில் வேடனாக வந்து வள்ளியுடன் பேசும்போது வள்ளியின் தந்தை வர அகன்று சென்று வேங்கை மரமாக நின்றாராம் முருகன். அவர்கள் அகன்றுவிட திரும்பவும் வேடனாக மாறினாராம். வேடனாக மாறி வள்ளியுடன் பேசும்போது வள்ளி வாலிபர்களிடம், தெரியாத வாலிபர்களிடம் பேசுவது தவறு என்று அகன்றுவிட திரும்பவும் கிழவன் வேடத்தில் வந்தாராம். இவ்வாறாக அவருடைய வேடங்களை பற்றி கூறுகிறது. இவ்வாறு வேடங்கள் தரித்தவன் விகிர்தன். விகிர்தா நினைவார், உன்னை அனுதினமும் எண்ணி திளையும் பெரியோர்கள், எண்ணி திளைக்கும் பெரியோர்கள். கிண்ணம், வருத்தம், துயரம் இவற்றை களையும், கிண்ணம் களையும் கிருபைசூழ் சுடரே, இவற்றை களையும் கிருபை கருணை சூழ் சுடரே பேரொளியே. தன்னந்தனி நின்றது கந்தழி என்பர். கந்தழியாவது ஒரு பற்றுமற்று அருவாய் நிற்கும் தத்துவம் கடந்த பொருள். சார்பற்ற அப்பெரும் பொருளை இன்னது இத்தன்மையது என்று விளக்கலாகாது. ஒளி பொருந்திய கதிர்வேலை உடைய பெருமானே, வேறுபாடு உடையவனே, உன்னை மனதால் துதிப்பவர்களின் துயரங்களையும் வருத்தங்களையும் நீக்கவல்ல தீர்க்கவல்ல கருணைக் கடலே, பேரொளியே, நின் தாழ் சரணம் என்று அருணகிரியார் வணங்குகிறார். Thank you.